உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலியை மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்காரங்க டிவிகே கட்சிக்காரங்க ஒட்டி இருக்கிற சுவரொட்டியை கிழிக்கிறது மாதிரி தெரியும். ஆனால் உண்மை அது இல்லை. இந்த சுவத்தில் டிவிகே கட்சிக்காரங்க இந்த சுவரொ சுவரொட்டியை ஒட்டுறதுக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாம் தமிழர் கட்சியின் சின்னமான விவசாயி சின்னத்தை அதில் வரைஞ்சி வச்சுருந்துருக்காங்க. அந்த வரைஞ்சி வச்சதுக்கு மேலே போய் டிவிகே கட்சிக்காரங்க வேணும்னே வீம்புக்கே இந்த டிவிகே சுவரொட்டியை ஒட்டிட்டாங்க. இது தெரிஞ்ச நாம் தமிழர் கட்சிக்காரங்க இப்போ போய் அந்த டிவிகே கட்சிக்காரங்களுடைய சுவரொட்டியை கிழிச்சு, நாங்கள் இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சிக்காரங்க வரைஞ்சிருந்த அந்த சின்னம் வெளியில் தெரியுறது மாதிரி கிழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதவே வந்துட்டு இந்த டிவிகே தற்குறிகள், இந்த அவதூறு பரப்பிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, எடுத்து இங்கே பாருங்கள் நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாங்கள் ஒட்டியிருக்கிற சுவரொட்டியை வந்து கிழிக்கிறாங்க அப்படின்னு பச்சை பிள்ளைத்தனமாக, சிறுபிள்ளைத்தனமாக, சில்லறத்தனமாக பரப்பிக்கிட்டு திரிவாங்க. அதுக்காக வேண்டி தான் நான் இந்த குரல் பதிவை போட்டு விளக்கமாக அதை சொல்கிறேன். அதாவது முன்னாடியே வந்துட்டு நாம் தமிழர் கட்சிக்காரங்க அந்த செவுத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் வரையப்பட்டிருக்கு. அதற்கு மேலே இந்த டிவிகே கட்சிக்காரங்க வேணும்னுக்கே போய் இந்த சுவரொட்டியை ஒட்டியிருக்கிறாங்க. இது தெரிஞ்ச நாம் தமிழர் கட்சிக்காரங்க அந்த இடத்துக்கு வந்து டிவிகே உடைய சுவரொட்டியை கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அங்கே நடந்தது.